வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் மூணாவது நாளாக விழுந்திருக்கு. இன்றைக்கி ஆனால் 228 பாயிண்ட் கீழே இருந்தது நான் பார்க்கறச்சு. பேங்க் நிஃப்டி 584 பாயிண்ட் கீழே இருந்தது. கோல்டு வந்து 50 ரூபாய் ஏறி இருக்கு. ஆனால் அதே லெவலில் தான் இருக்குது, 6720ன்னு இருக்குது. கோல்டு ஃப்ளாட்டாக இருக்குது. இண்டெக்ஸ் ரெண்டும் விழுந்திருக்கு. அமெரிக்காவில் நேற்று 3 இண்டெக்ஸில் 2 இண்டெக்ஸ் கீழே விழுந்தது. யூஎஸில் ரிசெஷன் வரும் அப்படின்னு திரும்பி எல்லாரும் ஆரம்பிச்சிருக்காங்க. ரிசெஷன் வருமா வராதாங்கிறத பற்றி நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ரிசெஷன் வந்ததுன்னா இவங்கள்ட்ட நிறைய ஃபயர் பவர் இருக்குது. உடனே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நம்ம வந்து கிளியராக வந்து இதுக்கெல்லாம் பொசிஷன் பண்ணி வச்சுருக்கோம். நம்மளுக்கு வந்து ரிசெஷன் வந்தாலும் ஒன்று தான், வராட்டாலும் ஒன்று தான். இன்றைக்கி டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. 3 நாளாக நிறுத்தி வச்சுருந்த மார்க்கெட் 80 பாயிண்ட்டு 50 பாயிண்ட்டுன்னு விழுந்தது. இன்னைக்கு கார்த்தால 228 பாயிண்ட் விழுந்திருக்கு. இது எதிர்பார்த்தது தான். நிறைய நம்ம பட்டாஸ் லிஸ்ட் இறங்கியிருக்கு. டிஃபன் காஃபி ரேஞ்சில் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். அது யூஎஸ் அன்எம்ப்ளாய்மெண்ட் 4.3% ஆயிருக்கு. அதனால் வந்து ரிசெஷன் வருங்கிறாங்க. ஏன்னா ஷாம்ஸ் ரூல் அப்படின்னு ஒரு ரூல் அதை ட்ரிகர் பண்ணியிருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, போன 12 மாதத்தில் 3 மாத ஆவரேஜை ஓட ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ரிசெஷன் வரும்னு அர்த்தம். இன்வெர்டட் ஈல்டு கர்வும் இருந்தது. இதெல்லாம் ரிசெஷனை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபெட்டு கம்ப்ளீட்டாக கண்ட்ரோலில் இருக்குது, சாஃப்ட் லேண்டிங்கில் போகும், செப்டம்பர் 18ஆம் தேதி 0.25% தான் குறைப்பாங்க. மார்க்கெட்டோட எதிர்பார்ப்பு என்னென்னா, இந்த வருஷத்தில் 1% ரேட்டை குறைச்சிருவாங்கன்னு. ஸோ இதுதான் மார்க்கெட்டில் பெட்டிங் ஓடின்னு இருக்கு. இதை வச்சு தான் இண்டெக்ஸு மூவ் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் 0.25 வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. 0.5 வர மாதிரி எந்த டேட்டா பாயிண்ட்டும் இல்லை.
இப்போ 0.25 கட் பண்ண அப்புறமும் இன்ஃப்ளேஷன் ஏறாமல் இருந்து இதே மாதிரி டேட்டா நெகட்டிவாக போச்சுன்னா அடுத்த மீட்டிங்கே வந்து ஒரு 0.25 குறைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். பட் இந்த எல்லாமே இந்த பெட்டிங் வந்து இந்த எதிர்பார்ப்பில் தான் ஓடிட்டுருக்கு. இந்தியாவை எப்படி அஃபெக்ட் ஆகும்? இந்தியாவில் என்ன மெயினாக அஃபெக்ட் ஆகும்னா, நம்ம ஐடியில் வந்து ஆட்கள் வேலை கிடைக்கிறது இன்னும் கஷ்டமாகும். இப்போ வந்து இன்ஃபோசிஸ் ஆட்களை சேர்க்குறேன்னு சொல்லிட்டு டைம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. இப்போ மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம்னு. இது மாதிரி ஐடி க்ரோ ஆனதுக்கு ஒரே காரணம் அதில் கவர்மெண்ட் இன்டர்ஃபரன்ஸே கிடையாது. வேலைக்கு ஆள் தேவைன்னா அவங்க எடுக்க போகிறாங்க, ஆள் தேவையில்லைன்னா எடுக்க போகிறது இல்லை. இப்போ அமெரிக்காவில் ரிசெஷன் வந்ததுன்னா ஆட்கள் எடுக்க முடியாதுங்கிறது தெளிவாக தெரியும். அதனால் உள்ளே பூந்து அவங்கள மிரட்டுறது வந்து ப்ராப்ளமை சால்வ் பண்ணாது. சக்திகாந்தா தாஸ் என்ன சொல்கிறாருன்னா, இந்த குவார்ட்டரில் வந்த ஜிடிபி க்ரோத்து வந்து ஒரு பிளிப்பு மாதிரி, அடுத்த வாட்டிலேருந்து சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாருன்னா, கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் அடுத்த வாட்டி டெஃபினட்டாக ஏறுங்கிறார். இன்றைக்கி ரூபா வந்து கார்த்தால லோவஸ்ட் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. 83.98 நான் பார்த்தேன். ஒரு ஆஃப் the record ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் கரன்சி ட்ரேடர் என்ன சொல்கிறாருன்னா, ஆர்பிஐ பயங்கரமாக டாலர் சப்ளை பண்ணி அதை அங்கே வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஆர்பிஐ அந்த பக்கம் பார்த்தா 84.25 வரைக்கும் போயிடும். அதனால் இந்த கரெக்ட் லெவல் 84.25ன்னு தைரியமாக சொல்லியிருக்கிறார். 84.25க்கு ஆர்பிஐ விடுமான்னு பார்ப்போம். கச்சா எண்ணெய் விலை இன்னைக்கு 14 மந்த் லோ கிட்ட நேற்று இன்றைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம பங்க்கில் என்னைக்கு குறையுங்கிறது கேட்டால் தப்பாக போயிடும். பட் மற்ற இடத்துலலாம் டெஃபினட்டாக குறைஞ்சிருக்கு. ரிலையன்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 1:1 போனஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு தீபாவளி கிஃப்ட்டு அப்படிங்கிறாங்க. இது அனௌன்ஸ் பண்ணதுலேயே ரிலையன்ஸ் ஷேர் விலை இறங்குது. போனஸ் இஷ்யூ வந்துடுச்சுன்னா நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் ஏறும், இபிஎஸ் குறையும். அதனால் ஸ்டாக்கோட வேல்யூ 50% கிட்ட குறையும். அதுலேருந்து 10 இல்லாட்டா 15% திரும்பி ஜம்ப் ஆகும். அதனால் ரிலையன்ஸ் விழறதுக்கு காரணமே வந்து இந்த போனஸ் ஆகலாம். ரஷ்யன் ஃபண்ட்ஸ் வந்து இந்தியன் வாஸ்த்ரோ அக்கௌண்ட்டில் கம்மியாக இருக்குது. இந்த வாஸ்த்ரோ அக்கௌண்ட்டுங்கிறது பேசிக்லி your account அப்படின்னு லாட்டினில் பேர். ஸோ ரஷ்யன் பேங்க்ஸ் வந்து அவங்க அக்கௌண்ட்டை இந்தியாவில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. பணத்தை வெளிநாட்டில் டாலராக எடுத்துன்னு போக முடியல. இந்தியாவிலேருந்து securities, machinery and defence products வாங்குறாங்க. ஆல்ரெடி நேற்று வெளிநாட்டிலலாம் ஒரு ரிப்போர்ட் ஓடிட்டு இருந்தது ஃபைனான்சியல் டைம்ஸில். இங்கே வந்து ரஷ்யா அந்த வாஸ்ட்ரோ ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணி நிறைய ஜாயிண்ட் வெஞ்சர் அக்ரிமெண்ட்ஸ் பண்ணுறாங்க பெங்களூரில், எஸ்பெஷலி ஹை எண்ட் எலக்ட்ரானிக்ஸில். இந்த எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்டெல்லாம் இவங்க பேன் பண்ணியிருக்காங்க. இந்த எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸை வந்து உலகத்தில் அவங்களால வேறு எங்கேயும் சோர்ஸ் பண்ண முடியாது, இந்தியா மூலமாக சோர்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த வோஸ்ட்ரோ அக்கௌண்ட்டில் பணம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இப்போ நைக்காக்கும் டாடா கிளிக் அப்படிங்கிற கம்பெனிக்கும் குஸ்தி. டாடா கிளிக்குங்கிறது வந்து டாட்டாவோட கம்பெனி. அது வந்து நியோல் டாட்டா மேனேஜ் பண்ணுற குரூப்பில் வருது. அது டாடா டிஜிட்டலோட மர்ஜ் ஆகும்னு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆஸ்தானான்னு ஒருத்தர் வந்து நைக்கால ஒரு 5 வருஷம் வேலை பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி 20 வருஷம் அவர் வந்து இதில் ஒர்க் பண்ணியிருந்தார், ஷாப்பர்ஸ் ஸ்டாப்பில். நைக்கால சீஃப் ஸ்ட்ராட்டஜி ஆஃபீஸராக இருந்தவர், போர்டு ஆஃப் டைரக்டர்ஸில் இருந்தவர். நிறைய உள்ளுக்குள்ளே என்ன நடக்குங்கிறது அவருக்கு தெரியும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவர் டாடா கிளிக்கில் சிஇஓவாக சேர்ந்துட்டார். அதனால் எங்கள் ப்ரொப்ரைட்ரி டெக்னாலஜிலாம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு நிறைய நாங்கள் ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம், அந்த ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஆப்போசிட் சைடுக்கு போயிட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து நைக்காலேருந்து நிறைய பேரை தூக்கிட்டீங்க, அவங்களுக்கு டாடா கிளிக்கில் ஆஃபர் தரீங்க, அவங்க போய் அங்கே சேர்ந்துட்டாங்க அப்படின்னு கேஸ் போட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஆர்பிட்ரேஷன் கிளாஸ் இருக்குங்க, ஆர்பிட்ரேஷனில் டிசைட் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் டாடா கிளிக் வந்து நைக்காலேருந்து மேன் பவரை தூக்கி ரெக்ரூட் பண்ணுறாங்க சீனியர் லெவலில். அது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா, சுஜானா ஃபித்தோடான்னு ஒரு லேடி கைனெட்டிக் ஹோண்டா கம்பெனியை நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு காலத்தில் கைனெட்டிக் ஹோண்டா தான் டாப் பிளேயராக இருந்தது. ஹோண்டா ஸ்கூட்டர்ஸ் தனியாக பண்ண ஆரம்பிச்சோன்னா அந்த கம்பெனி ஆல்மோஸ்ட் அப்ஸ்கியூரிட்டிக்கு போயிடுச்சு. அவங்க பஜாஜ் டெம்போ ட்ராவலரும் லூனா மொப்பேடும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து திரும்பி ஒரு கம்பேக் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பேக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் தான் நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். லூனாலேயே இ மொப்பேடு மாதிரி ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம், அதில் நிறைய ட்ராக்ஷன் இருக்குது. 2 வீலர் எலக்ட்ரிக் லான்ச் பண்ணியிருக்கோம், அதுலேயும் ட்ராக்ஷன் இருக்குது. ஆனால் நாங்கள் மெயினாக வந்து 3 வீலர் கமர்ஷியல் இவி தான் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். இந்தியாவில் 30% எல்லாமே இவி வெஹிக்கிள்ஸ் ஆகணும்னா 3 வீலர் வந்து 76% எலக்ட்ரிக் ஆகணும் 2030க்குள்ளே. அதனால் நாங்கள் எலக்ட்ரிக் 3 வீலரில் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஜாஜ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பஜாஜ் சேத்தக் ப்ளூ அப்படின்னு ஒரு வண்டி லான்ச் பண்ணியிருக்காங்க. அது எக்ஸிஸ்டிங் மாடலை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாடல். 126 கிலோமீட்டர் முன்னாடி கொடுத்துட்டு இருந்த அந்த வண்டிக்கு இந்த வண்டி 132 கிலோமீட்டர் கொடுக்கும் அப்படின்னு பஜாஜ் சொல்கிறாங்க. பஜாஜ் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, 126 கிலோமீட்டர் இந்த வண்டி வந்து 1,23,000 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தோம். இந்த வண்டியை ஒரு 8,000 ரூபா கம்மியாக போட்டு 1,15,000 ரூபாய்க்கு கொடுக்குறோன்னு. ஸோ பஜாஜ் பேசிக்லி ஒரு சீப்பர் வெர்ஷன் வந்து அஃபோர்டபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராடக்ட்டு லான்ச் பண்ணிட்டாங்க. கோல்ட்மன் சாக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, வோடஃபோன் ஐடியா வந்து 83% இன்னும் குறையும், டார்கெட் ப்ரைஸ் வந்து 2.5 இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு 15 ரூபா இருக்கிற இடத்துலேருந்து இந்த ஷேரோட விலை 2 ரூபா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, ஐடியா வந்து அந்த ஸ்டேஜில் போண்டி ஆகிறது தவிர வேறு வழி கிடையாது. இதே சமயத்தில் பாரதி ஏர்டெல் வந்து 2 மேன் பேண்ட் ஆகிடும். ஜியோவும் ஏர்டெல்லும் தான் இருக்கும். ஏர்டெல் வந்து 1700 ரூபா வரைக்கும் ஏறும். இப்போதைக்கு அது ஒரு 10% ஏறுங்கிறாரு. இது வந்து கோல்ட்மேன் சாக்ஸ் சொல்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட ஸ்டாக் இருந்தால் விற்றுருங்க. அடுத்தது பாரதி ஏர்டெல். பாரதி ஏர்டெல் டெஃபினட்டாக கெயின் பண்ணும். ஏன்னா ஜியோவும் இவங்களும் மட்டும்தான் இருக்காங்க. ஜியோட்ட வந்து சீப்பான கஸ்டமர்ஸ் தான் இருப்பாங்க. ஹை எண்ட் கஸ்டமர்ஸ்லாம் வந்து ஏர்டெல் கூட போயிடுவாங்க. ஹிந்துஸ்தான் யூனிலீவரோட சிஇஓ ஒருத்தர் இருக்கார், ஷூமேக்கர்னு, குளோபல் சிஇஓ. இந்தியாவில் மார்க்கெட் லீடர்ஷிப் போனாலும் எங்களுக்கு கவலை கிடையாதுன்னு. ஆக்சுவலி மார்க்கெட் ஷேர் ஹிந்துஸ்தான் யூனிலீவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. பல பிராண்ட் லெவல்லேருந்து அவங்க எக்ஸிட்டும் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்தியாவில் நாங்கள் லீடராக இருந்திருக்கோம் இவ்வளோ வருஷம், அந்த லீடர்ஷிப் போனாலும் எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்கள் லோ எண்ட் ப்ராடக்ட்ஸ் விற்க போகிறதில்ல, நாங்கள் ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ் தான் விற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்விக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, ஐபிஓலேருந்து வர காசு வந்து 1.25 பில்லியன், அதாவது 10,000 கோடி. அதை வந்து நாங்கள் ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டில் தான் முக்கால்வாசி இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பிளிங்கிட்லேருந்தும் பிக் பாஸ்கெட்லேருந்தும் காம்படிஷன் ஃபேஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு யூஸ் ஆகும்னு. ஐபிஓ வந்து நவம்பரில் ஓப்பன் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இன்றைக்கி இவ்வளோ தான் நியூஸு. இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் நிறைய விழுந்திருக்கு. இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் டிஃபன் காஃபி ரேஞ்சில் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.